ஆத்மா வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பீனியல் கிளாண்ட், இந்த பீனியல் கிளாண்ட் எப்படி ஆக்டிவேட் பண்றது, இதற்கான பயிற்சி நம்ம என்ன பண்ணணும், இந்த பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆன அப்புறம் நமக்கு என்ன மாதிரி நிலைகள் நமக்கு வாய்க்க பெறும், நம்ம என்ன மாதிரி காட்சிகள் பார்ப்போம், இந்த மாதிரி பல ரகசியங்களை இந்த ஒரு வீடியோல சொல்ல போறேங்க. மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க. முழுமையா பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு பல விஷயங்கள் புரியும். முதல்ல இந்த பீனியல் கிளாண்ட் பத்தி பார்த்துருவோம். அதற்கான முக்கியமான மூன்று விதமான பயிற்சி சொல்றேன். மூன்று விதமான பயிற்சி சொல்றேன். இந்த மூன்று விதமான பயிற்சிகள் நீங்க அன்றாட வாழ்க்கையில பண்ணுங்க. ஸோ பண்ண பண்ண உடனே இந்த ஒரு சில உடனே எனக்கு வந்து மாற்றம் கிடைச்சிடணும், உடனே நான் பல விஷயங்கள் உணர்ந்துடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களால உடனே எல்லாம் ஒரு விஷயத்த உங்களால உணர முடியாது. இதற்கு கொஞ்சம் காலம் பிடிக்குங்க. அதாவது எல்லாருக்கும் ஒவ்வொரு கர்ம வினைகள் இருக்கு. கர்ம வினைகள் ஏற்றபடிதான் நமக்கு ஒரு விஷயங்கள் அனுபவங்கள் கிடைக்கிறதும், தியானம் சித்திக்க பெருத்தும், இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போ நம்ம கர்மா கரைய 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 தான் நமக்கு இந்த எண்ண ஓட்டங்களும் கம்மியாகும், நம்ம தியானத்திலையும் நல்ல ஒரு நிலைய போக முடியும், இறைவனையும் சீக்கிரமா அடைய முடியும். நமக்கு ஒரு வழி தெரிஞ்சிடுச்சு. ஆனா நம்ம இந்த விஷயத்த நம்ம பண்ண பண்ண டக்குன்னு போக விடாது. அதாவது நம்மக்குள்ள இருக்கிற கர்மங்கள்ன்றது அவ்வளவு சீக்கிரம் நம்மள போக விடாது, டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டே இருக்கும். நீ வந்து அதுல போக கூடாது, நீ வந்து இதுல நோக்கி வரணும். அதாவது பௌதிக விஷயங்கள் பல ஆசைகள் இருக்கு இல்லையா இந்த உலக விஷயத்துல, இந்த மாதிரி பல ஆசைக்குள்ள தள்ளிட்டு இருக்கும், பல விதமான பிரச்சனைகள் உண்டு பண்ணும், எப்பயுமே நம்மள ஒரு கோபப்படுத்தும். ஆன்மீகத்துல நம்ம எந்த அளவுக்கு தியானம், இந்த மாதிரி யோகம், இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்றோமோ கோபமும் காமமும் நமக்கு அதிகமா தூண்ட பெறுங்க. இதுல இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நம்ம முழுமையா அதுல இருந்து அப்படியே வெளியே வர முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி இறைவன் கிட்ட சரணடைஞ்சு சரணடைஞ்சு அந்த டைம்ல நீங்க அந்த மாதிரி உணர்ச்சிகள் வரும் பொழுது வேற ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ண பண்ண நிச்சயமா மாறும். பயிற்சி இந்த பீனியல் கிளாண்ட் எங்க இருக்குன்னா கரெக்டா நம்மளுடைய புருவ மத்தி, நம்ம இரண்டு புருவம் மத்தி நேரா அப்படியே பேக் சைடு இப்படி போனீங்கன்னா நம்ம பின்னாடி இருக்கு. பின்னாடினா அது நம்ம கண்ணுக்கெல்லாம் தெரியாது. இந்த இடத்துல சின்னதா ஒரு நம்ம கை வச்சா தெரியும், ஒரு மாதிரி மேடு மாதிரி இருக்கும். அது அது கிட்டதான் இந்த பீனியல் கிளாண்ட் இருக்கு. இதற்கு உருவம் ரொம்ப ஒரு சின்ன இந்த முந்திரி சைஸ், முந்திரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப சின்னதா ஒரு வட்டம் மாதிரி இருக்கும் இல்லையா, இப்படி வளைஞ்சு இருக்கும் இல்லையா முந்திரி, அந்த மாதிரி அது ரொம்ப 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 சின்னதா ரொம்ப ரொம்ப அந்த மென்மையான தன்மையில இந்த பீனியல் கிளாண்ட் இங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்குங்க. இதை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம், அதற்கான பயிற்சி தான் பார்க்க போறோம். நார்மலான ஒரு பயிற்சி தான், ரொம்ப சக்தி வாய்ந்த பயிற்சி. இது வரைக்கும் நான் சொன்ன பயிற்சியை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆனது. இது மூணு விதமான பயிற்சி சொல்றேன். எப்பயுமே நம்மளுடைய புருவ மத் இந்த புருவ மத்தியில தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா இந்த பீனியல் கிளாண்டு நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்னா நம்மளுடைய புருவ மத்திய நம்ம ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். இந்த புருவ மத்திய ஃபோக்கஸ் பண்றது எல்லாரும் பண்ணிட முடியுமானா பல பேர் தவறான முறையில புருவ மத்திய வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க. இதை சரியான முறையில எப்படி ஃபோக்கஸ் பண்ணலாம்? இதை நம்ம புருவ மத்திய மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டா கீழே இருக்கிற ஆதாரங்கள் எல்லாம் வீக் ஆயிடும் அப்படின்னு பல பேருக்குடைய பல பேருடைய ஒரு புரிதல் இருக்கும். ஸோ அதையும் நான் இப்ப கிளியர் பண்றேன். முதல்ல நம்ம டைரக்டா புருவ மத்தி வரும்போது கீழே இருக்கிற சக்கரங்கள் முழுமையா அப்படியே செயல் அப்படியே டிராப் ஆயிடுமானா அதோட ஆக்டிவேஷனை குறைச்சிக்குமானா கிடையாது. நம்ம புருவ மத்தியில ஃபோக்கஸ் பண்ணும்போது இப்போ ஒரு தண்ணி போயிட்டு இருக்கு, அந்த தண்ணியில சின்ன சின்னதா அப்படியே வெளியே கசிஞ்சு வரும் பாத்தியா நீர், அந்த மாதிரி இந்த இடத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஆற்றல் போயிட்டு வந்துட்டே தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம புருவ மத்தியில டைரக்டா நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது மிச்சம் உள்ள ஆதாரங்கள், கீழே உள்ள ஆதாரங்கள் எல்லாம் இந்த போயிட்டு அந்த மாதிரி ஆற்றல்கள் போயிட்டு வந்துட்டே தான் இருக்கும். அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்ஞா, சகசிராரம். நம்ம புருவ மத்திக்கு பேர் ஆக்ஞா. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம் கர்மேந்திரியங்கள், அநாகதம், விஷுக்தி, ஆக்ஞா, சகசிராரம் ஞானேந்திரியங்கள். இந்த மாதிரி நம்ம டைரக்டாக புருவ மத்தியில கவனம் வைக்கும் போதும் மிச்சம் உள்ள ஆதாரங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஆற்றல் போயிட்டு வந்துட்டே இருக்கும். அதனால கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்க தியானம் பண்ணும் போது மட்டும் புருவ மத்திய கவனிக்கணும் கிடையாது. அன்றாட வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு செயல் பண்ணும் பொழுதும் நம்மளுடைய கவனத்தை இங்க கொண்டு போய் வைக்கணும். கவனத்தை மட்டும் அப்படியே நம்ம செய்யற வேலையை நம்ம செஞ்சுட்டு இருக்க போறோம். கவனத்தை இங்க இங்க கொண்டு போய் வச்சுட்டோம்னா நம்ம உடனே நமக்கு வந்து அந்த சோர்வு தன்மை இதெல்லாம் இருக்காது. எப்பயுமே ஒரு ஆக்டிவா இருந்துட்டு இருப்போம். ஸோ இப்போ பயிற்சி பார்த்துருவோம். நம்மளுடைய புருவ மத்திய கவனிக்கிறதுனா இப்படி கண்ணை இப்படி தூக்கி போயிட்டு இப்படியெல்லாம் கவனிக்கிறது இல்லை. ஜஸ்ட் கண்ணை மூடி இந்த இடத்த அப்படியே கவனப்படுத்தணுங்க. இந்த இடத்த இந்த இடத்த அப்படியே மனதால நினைக்கணும். உங்க மனதை கொண்டு போய் இந்த இடத்த நிறுத்தணும். அப்படியே ஒருத்தர் கண்ணை இப்படி தூக்கி வாண்டடா இப்படியே பார்த்துட்டு இப்படிலாம் இருப்பாங்க. அப்படிலாம் கண்ணு இங்க வலிக்கும், இதெல்லாம் அப்படியே பயங்கரமா வலிக்கிற அளவுக்கு பார்ப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் பார்க்காதீங்க. ஜஸ்ட் கண்ணை மூடி உங்களுடைய கவனம் இங்க இருக்கணும். எவ்வளவு நேரம் அந்த இடத்த அப்படியே கவனிக்க முடியுதோ கவனிங்க. கொஞ்சம் கொஞ்சமா அதை கவனிக்க கவனிக்க உடனே நம்ம எண்ணங்கள்ன்றது ஸ்டாப் ஆயிடும். ஒரு ஒரு கட்டத்துல எண்ணமற்ற நிலைக்கு போயிடுவோம். இங்கதான் இந்த அருட்பெருஞ்சோதின்ற ஒரு தீ நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அது நமக்கு அது நம்ம கவனிக்க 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 இந்த அருட்பெருஞ்சோதியானது நமக்குள்ள இன்னும் பிரகாசமா எரிஞ்சு அந்த இறைத்தன்மைக்கு கூட்டிட்டு போகுது. இது ஒரு பயிற்சி. ஜஸ்ட் மனதால இங்க புருவ மத்திய கவனிக்கணும். இது ஒரு பயிற்சி. ரெண்டாவது பயிற்சி, அப்படியே இப்படி கண் மூடி இந்த இடத்துல ஓம உச்சரிக்கணும்.
ஓம உச்சரிக்கணுங்க. இந்த இடத்துல ஓம் ஓம்னு கவனித்துலயே இத பலமுறை நான் ஓம்கார தியானம்னு போட்டிருக்கேன், ரொம்ப சக்தி வாய்ந்த தியானம். திரும்ப இதை சொல்றேன், இந்த இடத்துல கவனிச்சு ஓம்ன்றது அப்படியே உச்சரிக்கணும். ஓம் ஓம்னு மனதுக்குள்ள வாய் விட்டு சொல்லாம மனதுக்குள்ள ஓம் ஓம்னு அந்த இடத்துல உச்சரிச்சுட்டே இருங்க. சோ இது ரெண்டாச்சு. மூணாவது ஒண்ணுமே பண்ண வேணாம், ஜஸ்ட் நீங்க இந்த இடத்துல கொண்டு போய் கவனம் வைக்கணும்னு இல்லை, ஓம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே இப்படி கண்ணை மூடி எவ்வளவு நேரம் அப்படியே எங்க ஒரு கவனத்தையும் வைக்காதீங்க. ஜஸ்ட் அப்படியே என்னென்ன நடக்குது அப்படியே கண் மூடி பாருங்க. நான் நான் எந்த இடத்துலையும் கவனிக்கல, நான் எதுவும் பண்ணல, நமக்கு எண்ணம் இருக்கிற வரைக்கும் தான் நான் பூர்வ மத்திய கவனிக்கிறேன், நான் இதை பண்றேன், என்னை சுத்தி இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம ஒன்ஸ் எண்ணமற்ற நிலைக்கு போயிட்டோம்னா நமக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒண்ணுமே தெரியாதுங்க. அதுதான் கண்ணு மூடி அப்படியே இருக்கணும். இதை நம்ம பண்ண பண்ண பல அனுபவங்கள் உணருவோம். இந்த பீனியல் கிளாண்ட் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கர்மா கரைய கரைய நம்ம எந்த அளவுக்கு விடாமுயற்சியோட அட என்ன நான் ஒரு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், ரெண்டு வருஷமா பண்றேன், எந்த ஒரு மாற்றமும் கிடைக்கலையே, இதை பண்றதால ஒரு யூஸ் இல்லையே, அடைச்ச போ அப்படின்னு நம்ம தூக்கி போட்டுட்டு போக போக, அதாவது முக்கால் வாசி நெருங்கிட்டு இருப்போம், இன்னும் ஒரு பத்து ஸ்டெப் தான் எடுத்து வைக்கிறதா இருக்கும். அந்த கட்டத்துல நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஐயா இதெல்லாம் எனக்கு வந்து செட் ஆகாது அப்படின்னு விட்டுருவோம். ஆனா நமக்கு சக்சஸ்ன்றது கொஞ்ச தூரம் தான் இருக்கு, அதை நம்மளுக்கு யாரும் புரிய மாட்டிருக்கு. அதனால காலங்கள் ஆகலாம், வருடங்கள் ஆகலாம், தயவு செஞ்சு நீங்க மனம் மட்டும் இது பண்ணிடாதீங்க. ஐயோ இது எனக்கு வரலையே அப்படின்னு உங்களுக்குள்ள கில்ட்டியா ஃபீல் பண்ணாதீங்க. நிச்சயமா ஒரு நாள் அந்த நல்ல நிலையை வாய்க்க பெறுவீங்க. இந்த பீனியல் கிளாண்ட் ஓபன் ஆனாதான் நமக்கு அஷ்டமா சித்திகள் நமக்கு கிடைக்கும். அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் எல்லாமேங்க எல்லாமே கிடைக்கும் இந்த பீனியல் கிளாண்ட். ஆனா நமக்கு சித்திகள் கிடைச்சி ஒரு யூஸும் கிடையாது. நம்ம என்ன பண்ணா ஜஸ்ட் இது ஆக்டிவேட் ஆச்சுன்னா, பீனியல் கிளாண்ட் நமக்கு ஓபன் ஆயிடுச்சுன்னா முக்காலத்தை அறியக்கூடிய ஞானி ஆயிடுவோம். Past, present, future. ஒருத்தர் உங்க கண்ணு முன்னாடி வந்து நின்னாங்கன்னா அவங்க இப்போ எதுக்காக இந்த மனித பிறவி எடுத்திருக்காங்க, போன பிரிவில் அவங்க எப்படி இருந்தாங்க, இவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அனைத்தும் உங்களால கணிக்க முடியும். ஆனா அந்த மாதிரி நிலை அடைஞ்சவங்க அவ்வளவு பேச மாட்டாங்க, அவ்வளவு ஒரு விஷயத்த சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரம்மானந்தம், பரம சுகதம், பிரம்மானந்தத்துல இருப்பாங்க அவங்க. அப்படி கண் மூடுனாங்கன்னா அந்த ஒரு ஆனந்தம் வார்த்தையால சொல்ல முடியாதுங்க. இப்ப நம்ம கண் திறந்து பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் இந்த பௌதிக விஷயங்கள் எல்லாம் பொய்யான உலகம். உண்மையான ஆனந்தம் அவங்க உணர்ந்துட்டாங்க. பிறகு இந்த பௌதிகத்துல இருக்கிற ஆனந்தத்தை அவங்களால உணர முடியுமா? சரி, நம்மளே ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். இப்போ ஒரு மணி நேரம் நம்மளே தியானம் பண்ணனா எவ்வளவு ஒரு ஆனந்தமா ஃபீல் பண்றோம். ஐயோ இன்னும் கொஞ்ச நேரம் தியானத்திலேயே இருந்து இருக்கலாமோ, இன்னும் கொஞ்ச நேரம் தியானத்திலேயே இருந்திருக்கலாமோ, இந்த மாதிரி நமக்கு நமக்கே வந்து தோணுது. அவங்க ஒரு சமாதி நிலை அடைஞ்சு பல வருடங்கள் பல மாதங்கள் தியானத்துல இருக்காங்க. எவ்வளவு ஒரு சுகத்தை அனுபவிச்சிருப்பாங்க. உண்மையான சுகம் அதுதாங்க. அந்த சுகத்தை வார்த்தையால சொல்ல முடியாது. நம்ம அனுபவிக்கிற சுகங்கள் எல்லாம் சிற்றின்பம். உண்மையான பேரின்பமே அந்த பிரம்மானந்தம், அந்த இறைவன் கூட போயிட்டு கலக்கிறது, அந்த பரபிரம்மத்தோட போயிட்டு கலக்கிறது. இந்த பிரபஞ்சமும் நானும் வேறு இல்ல, எல்லாம் பரபிரம்மம் தான், எல்லாம் எனக்குள்ள இருக்கு. பாலுக்குள்ள எப்படி தயிர் மோர் நெய் இருக்கோ அந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்துல என்னென்ன ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கோ அத்தனையும் எனக்குள்ள இருக்கு. அண்டத்தில் இருக்கிறது ஃபுல்லா என் பிண்டத்தில் இருக்கு. முக்காலத்தை உணர்ந்த அஷ்டமா சித்திகள் வாய்க்க பெற்று ஒரு முக்தி நிலைய போயிட்டு இருக்கக்கூடிய ஞானி எப்படி இந்த உலகத்துல ரமணர் அப்படிதான் இருந்தார். அவர் எல்லாத்தையும் உணர்ந்துட்டாரு, எல்லா சித்துக்கள் வாய்ந்தது. ரமண மகரிஷி ஆகட்டும், ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆகட்டும், விவேகானந்தர் ஆகட்டும், இந்த மாதிரி பல ஞானிகள். நம்ம நான் சரி எக்ஸாம்பிள் சொல்றேன், இந்த மாதிரி ஞானிகள் லிஸ்ட நான் எடுக்கிறேன்னா கிட்டத்தட்ட சொல்லிட்டே போலாம். அந்த அளவுக்கு நம்மளுடைய இந்த பூமியில, நம்ம தமிழ்நாட்டுல, இந்த இந்தியால எவ்வளவு விதமான ஞானிகள் இருந்திருக்காங்க. நமது இந்தியா வந்து ஒரு ஆன்மீக பூமிங்க, அதை நம்ம உணரணும். ஏன்னா இந்த பயிற்சிகள் நம்ம பண்ண பண்ணதான் ஒரு சில அனுபவங்கள் கிடைக்கும். பல பேர் பயிற்சிகள் பண்ணாமையே எனக்கு வந்து இதெல்லாம் நடக்கணும், ஓ தியானம் பண்ணா என்னெல்லாம் கிடைக்குமா, ஓ இப்படிதான் நான் நினைச்சது நடக்குமா, எனக்கு பணம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட பல விஷயங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு எதிர்பார்ப்போட எப்பயுமே பண்ணாதீங்க. உங்களை முழுவதும் இறைவன் கிட்ட சரணடைஞ்சிருங்க. இறைவா, இப்ப நான் தியானம் பண்ண போறேன், நீதான் என்ன அடுத்த அடுத்த கட்டத்துக்கு கூட்டு போயிட்டே இருக்கணும். என் செயலாவது ஏதொன்றும் இல்லை, எல்லாம் உன் செயல் இறைவா அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை சரணடைஞ்சு நீங்க போக போக உங்க வாழ்க்கையில எல்லாம் மாறுங்க. நீங்க பணமும் பொருளும் சேரும், உங்களுக்கு பௌதிக ரீதியா பொருளும் சேரும், அருளும் சேரும், எல்லாம் சேருங்க. சோ இந்த பயிற்சியை மறக்காம தினமும் பிராக்டிஸ் பண்ணுங்க. எதிர்பார்க்காம ஒரு எதிர்பார்க்காம பயிற்சியை செய்யுங்க, எல்லாம் நல்லதா நடக்கும். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்க்கு ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.